அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரார்த்தனை புரிதல். நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், பிரார்த்தனை என்பது அதுதான் வணக்கம் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி அஹமது என்ற நூலிலே 18352 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவைகளை மாத்திரம் பெற்றுக்கொள்வதற்காக உண்டானது ஒன்றல்ல பிரார்த்தனை என்பது. அது ஒரு வணக்கமாகவே பாவிக்கப்படுகிறது என்று இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. இந்த அடிப்படையிலே நம்மால் செய்யப்படக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் எத்தகைய நிலையை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் பெற்றிருக்கின்றது என்பதை நாம் அறிய முற்பட்டால், பிரத்யோகமாக சிலருடைய பிரார்த்தனை அங்கீகாரம் பெறுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், 3 பேர் பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை நிராகரிக்கப்படுவதில்லை. ஒருவர் நீதியுள்ள ஆட்சியாளர், அவர் பிரார்த்தனை புரிந்தால் அந்த பிரார்த்தனைக்கு உடனே சரியான பதில் கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது, நோன்பு வைத்திருக்கக்கூடிய நோன்பாளி, இவர் நோன்பு திறக்கும் வேளையிலே தாகத்தோடும் பசியோடும் நோன்பு திறக்கப் போகிறேன் என்கின்ற ஆர்வத்தோடும் இருக்கின்ற போது கேட்கிறார் அல்லவா, அந்த பிரார்த்தனை மறுக்கப்படுவதில்லை, உடனே அங்கீகரிக்கப்படுகிறது. மூன்றாவதாக, ஒடுக்கப்பட்ட நபருடைய பிரார்த்தனை. ஒருவர் ஒடுக்கப்பட்டிருக்கிறார், அநீதிக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார், அநியாயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒருவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை உடனே அங்கீகாரம் பெறுகிறது என்று இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. நோன்பு திறக்கக்கூடிய தருணத்தை தான் விரும்பும் நன்மைக்காக பிரார்த்தனை செய்ய பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், நோன்பாளியினுடைய பிரார்த்தனைக்கு உண்டான வீரியத்தன்மை அந்த அளவுக்கு உள்ளது. எனவே அதை நல்ல வழிகளிலே நாம் பயன்படுத்தி கொண்டால்தான் அதன் மூலமாக எண்ணற்ற பாக்கியங்களை நாம் அடைந்து கொள்ள முடியும். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, என்னிடம் நீங்கள் பிரார்த்தனை புரியுங்கள், நீங்கள் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இப்படி உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம், அல்லாஹ்விடமே பிரார்த்திக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் மற்றும் சில ஆதாரங்களையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, சிறுவரே, நீ பிரார்த்தித்தால் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை புரி என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இப்படி இந்த புனிதமான ரமலான் மாதம் என்பது அதிகமான பிரார்த்தனைக்கு உரிய பகுதிகளாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். பகலாக இருக்கட்டும், இரவாக இருக்கட்டும், நோன்பு திறக்கக்கூடிய நேரமாக இருக்கட்டும், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைக்கு உண்டான அங்கீகாரத்தை அல்லாஹ் வழங்குவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமே இல்லை. எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் புனிதமான ரமலான் மாதத்திலே பிரார்த்தனைகளை வகைப்படுத்தி நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இப்படி பிரார்த்தனை புரியுங்கள் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நம்முடைய பிரார்த்தனைகளை அமைத்து கொண்டு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.